ஆங்கிலேயர் காலத்தில் வரலாற்று ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற போது அந்த வீதி அமைப்புகள், அது புகையிரத வீதியாக இருக்கலாம், ஏனைய வீதி அமைப்புகளாக இருக்கலாம், எந்த விதமான மண் சரிவுகளுக்கும் உட்படாத விதத்தில் அது கட்டமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் உங்களுக்கு தெரியும், பொதுவாக இலங்கையில், அதாவது எந்த ஒரு நாட்டை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் எங்கு திட்டமிடல் சரியான முறையில் காணப்படுகின்றதோ, அதாவது திட்டமிடலுக்கு நீண்ட காலம் ஒதுக்கப்பட வேண்டும், அதுக்கு பிறகுதான் அந்த நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு ஷார்ட் பீரியட் இருந்தாலும் போதும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இலங்கை போன்ற நாடுகளில் திட்டமிடலுக்கு மிகவும் குறுகிய காலம் கொடுக்கப்பட்டு நீண்ட காலத்தில் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு போகிறார்கள். அதாவது இந்த திட்டமிடல் என்கின்ற போது எங்களுக்கு தெரியும், இலங்கை முக்கியமாக மலைநாடுகளை நாங்கள் எடுத்துக்கொண்ட மலைநாட்டு பகுதிகளை அந்த கொன்டுவர் லைன்ஸ் என்று சொல்லுவோம், சம உயரக்கோட்டு அமைப்பொண்டு காணப்படுங்க. அதாவது ஒவ்வொரு அந்த கட்டம் கட்டமாக அந்த சம உயரத்துக்கு ஏற்ப எவ்வாறு எமது மனித நடவடிக்கைகள், குறிப்பாக இந்த வீதி விஸ்தரிப்பாக இருக்கலாம், கட்டிட நிர்மாண நடவடிக்கையாக இருக்கலாம், ஏன் விவசாய நடவடிக்கைகளாக இருக்கலாம், இவை அனைத்துமே அந்த சம உயரக்கோட்டின் அடிப்படையில் தான் நிர்மாணிக்கப்பட வேண்டும், தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும், திட்டமிடப்பட வேண்டும். துரதிருஷ்டவசமாக இலங்கையில் அதிகமான பாரிய ப்ரொஜெக்டுகள், திட்டங்கள் வந்து எங்களுக்கு தெரியலாம். இன்றைக்கு அந்த கொழும்பிலிருந்து சதன் ஹைவே எடுத்துக்கொண்டாலும் எத்தனையோ இடங்கள்ல மண் சரிவுகள் ஏற்பட்டது. இந்த திட்டங்களை மேற்கொள்ளுகின்ற போது இவர்கள் அந்த சூழலுக்கு ஏற்படுகின்ற அந்த சீரழிவுகள், அப்படி இல்லாட்டி அந்த மண் சரிவு ஏற்படுகின்ற பிரதேசங்களை எவ்வாறு மட்பாதுகாப்போடு பொருந்திய திட்டங்களாக அதை உருவாக்க வேண்டும் என்ற விடயத்தில் மிகவும் ஒரு பின்தங்கிய நிலையில் தான் காணப்படுகின்றார்கள். அதாவது அந்த திட்டத்தை எவ்வாறு சரி குறுகிய நேரத்தில் நாங்கள் முடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கிறார்களே ஒழிய, சுற்றுப்புற சூழலுக்கு ஏற்படுகின்ற தாக்கங்களை குறைந்த விதத்தில், அதுக்கு பங்கம் ஏற்படக்கூடிய விதத்தில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நிலை மிகவும் குறைவாகத்தான் இலங்கையில காணப்படுகின்றது. எங்களுக்கு தெரியும், அது அதாவது தென்பகுதிக்கு செல்கின்ற அந்த எக்ஸ்பிரஸ் வேயாக இருக்கலாம், அதே போல எத்தனை உயர் மேட்டு நிலங்களில் நீர், அதாவது நீர்மின் உற்பத்தி பாரிய ப்ரொஜெக்டுகளாக இருக்கலாம். இவை அனைத்துக்குமே சூழல் தாக்க மதிப்பீடு மேற்கொள்ளப்பட்டது. அதிகமான இந்த பிரிஸ்கிரைப் ப்ரொஜெக்ட் என்று நாங்கள் சொல்லுவோம். இந்த பாரிய அளவிலான இந்த திட்டங்களில் இந்த சூழல் தாக்க மதிப்பீடுகள் வெற்றியளிக்கவில்லை. ஆனால் அரசுக்கு தேவையாக இருந்தது அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி. எனவே இங்கு பாரிய திட்டங்களை மேற்கொள்ளுகின்ற போது சூழலுக்கு ஏற்படுகின்ற பங்கங்களை, அதாவது தீங்குகளை குறைந்த விதத்தில் அவை உருவாக்கப்பட்டு அப்படியான திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற போதுதான் அதை நாங்கள் நிலைபேண் அபிவிருத்தி என்று சொல்லுவோம். ஆனால் இந்த நிலைபேண் அபிவிருத்தி ஒன்று இங்கு இல்லை. அந்த நிலைபேண் அபிவிருத்தி ஒன்று இல்லாத காரணத்தினால் தான் இந்த திட்டங்களுக்கூடாக நாங்கள் பல்வேறுபட்ட சீரழிவுகளை, சூழல் சீரழிவுகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி இருக்கின்றது.
நான் இந்த அண்மையில் ஏற்பட்ட இந்த தித்வா புயலோடு சிலர் கலந்துரையாடலை நான் கேட்டேன். உண்மையில இந்த கொத்மலை போன்ற பாரிய மகாவலி அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் இலங்கை ஒரு சிறிய நாடு, இப்படியான அந்த பாரிய மகாவலி அபிவிருத்தி திட்டத்தில் நாங்கள் பார்க்கலாம். உதாரணமாக கொத்மலை டேமை எடுத்துக்கொண்டாலும் இரண்டு மலைகளை மறைத்துத்தான் அவை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த நேரம் சொல்லப்பட்டதாம், இலங்கை ஒரு சிறிய நாடு, ஏதாவது ஒரு நிலையில் இந்த டேமுக்கு ஏதாவது ஒரு டேமேஜ் வந்தால் இலங்கை தாங்காது என்று சொல்லி, அதாவது இது பாரிய அழிவை ஏற்படுத்தும் என்று சொல்லி அப்படி சொல்லப்பட்டதாம். எந்த அளவுக்கு அது எழுத்து ரீதியாக இருக்குது என்று எனக்கு தெரியாது, ஒரு மக்கள் மத்தியில் காணப்படுகின்ற ஒரு கதை. அதே போல நாங்கள் பார்க்கலாம், ஆரம்பத்தில் இது மகாவலி அபிவிருத்தி திட்டமாக இருந்ததுதான் துரித மகாவலி அபிவிருத்தி திட்டமாக ஒரு குயிக்காக இது செய்து முடிக்கப்பட்டது.
6 வருடங்களுக்கு சுருக்கப்பட்டது.
எனவே இந்த இடத்தில் நான் திருப்பியும் சொல்ற விடயம் என்னன்னு சொன்னால், திட்டமிடல் என்கின்ற விடயம் மிக மிக அவசியம். இந்த திட்டமிடல்ல காணப்படுகின்ற குறைபாடுகள் தான் இப்படியான நிலைக்கு தள்ளப்படுகின்றது.